Audio Jungle. Audio Jungle.
வந்தவரை வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் top five tourism place பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு தென்னிந்தியாவில் நீலகிரி மலை மற்றும் வங்காள விரிகுடா இடையே அமைந்துள்ளது. மக்கள் வந்து பார்வையிட சில அற்புதமான கடற்கரை நகரங்கள் மற்றும் மலைப்பகுதிகளை இம்மாநிலம் வழங்குகிறது. தமிழ்நாட்டின் வரலாற்று மதிப்பு இந்தியாவிலேயே முக்கிய இடமாக விளங்குகிறது. பதினோராம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உள்ள பல்வேறு நினைவுச் சின்னங்களை நீங்கள் இங்கு காணலாம். ஏராளமான சுற்றுலா தலங்களை கொண்ட தமிழ்நாடு இந்தியாவிலேயே கட்டாயம் பார்க்க வேண்டிய மாநிலமாகும். அப்படி தமிழ்நாட்டின் top five tourism place பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாபலிபுரம் ஃபிஃப்த் பிளேஸில் உள்ளது. மகாபலிபுரம் சென்னைக்கு மிக அருகில் உள்ளது. மகாபலிபுரம் அதன் வளமான வரலாற்று மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியத்தின் காரணமாக ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இந்த நகரம் மாநிலத்தில் தொல்பொருள் ஆர்வலர்களின் இடமாக உள்ளது மற்றும் பாரம்பரிய தலங்கள் மக்கள் வந்து பல்லவ வம்சத்தின் அழகிய கோயில்களை கண்டு வியப்பதற்காக சுற்றுலா தலங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இந்த தமிழ்நாட்டு சுற்றுலா தலம் சமய நூல்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மகாபாரதம் மற்றும் ஒரு காலத்தில் இருந்து பழைய சாம்ராஜ்யத்தின் இடர்பாடுகளை காண மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கரைக்கோயில் மகாபலிபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களின் குழு, கங்கையின் வம்சாவளி, கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து, வாராக குகை, கிருஷ்ணா மண்டபம் ஆகியவை இங்குள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களாக உள்ளன. நகுல் சகதேவ் தேர் முதலியன. சென்னையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வண்டியில் செல்வதே மகாபலிபுரத்தை அடைய சிறந்ததாக உள்ளது. ஊட்டி ஃபோர்த் பிளேஸில் உள்ளது. தமிழ்நாட்டில் பார்க்க சிறந்த இடங்கள். தமிழ்நாட்டின் மற்றொரு மலை வாசத்தலம் ஊட்டி. அதன் பசுமையான மலைகள் மற்றும் அழகான மலர் தோட்டங்களுக்கு பெயர் பெற்றது. இந்த நகரம் எண்ணற்ற படங்களுக்கு பிரபலமான பாலிவுட் பின்னணியாக இருந்து வருகிறது. மலை அடிவாரத்தில் உள்ள பிரமிக்க வைக்கும் தேயிலை தோட்டங்கள் மற்றும் படிக்கட்டு விவசாயம் பார்ப்பதற்கு ஒரு சிறந்த பார்வையாக உள்ளது. மற்றும் இந்த மலைவாசத்தலம் பிரபலமான கோடைக்கால ஓய்வு விடுதியாக இருந்து காலனித்துவ காலத்திலிருந்து இன்னும் சில கட்டிடக்கலை தாக்கங்களை கொண்டுள்ளது. அதனுடன் பசுமையான மலைகள் மற்றும் ஏராளமான நீர்வீழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகளை வசீகரிக்கின்றன. தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, பைன் காடுகள், செயின்ட் ஸ்டீபன் தேவாலயம், தேயிலை தொழிற்சாலை மற்றும் தேயிலை அருங்காட்சியகம், முருகன் அப்பா கோயில்கள், எல்க் ஹில், தொட்டபெட்டா சிகரம் போன்றவை ஊட்டியில் உள்ள பிரபலமான தமிழக சுற்றுலா தலங்களாகும். ஊட்டியை அடைய மைசூர் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு அல்லது தனியார் பேருந்தில் மிக அழகிய சாலைகள் வழியாக பயணிக்க வேண்டும். கொடைக்கானல் தேர்ட் பிளேஸ் உள்ளது. கொடைக்கானல் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள மலை வாசத்தலங்களில் ஒன்றாகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் ரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த மலைவாசத்தலம் அதன் இயற்கை எழில் மற்றும் அற்புதமான நீர்வீழ்ச்சிகளுடன் தமிழ்நாட்டில் பார்க்க ஏற்ற இடமாக உள்ளது. கொடைக்கானல் பரப்பர் மற்றும் குண்டர் பள்ளத்தாக்குகளுக்கு இடையில் அமைந்துள்ளது மற்றும் இந்திய துணைக்கண்டத்தின் கடுமையான கோடை வெப்பத்திலிருந்து தப்பிக்க உதவுகிறது. இந்த இடத்தில் ஏராளமான ரிசார்ட்டுகள் உள்ளன. இது சில அமைதி மற்றும் அமைதிக்காக இந்த இடத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு உதவுகிறது. கொடைக்கானல் தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான கொடைக்கானலில் கொடைக்கானல் ஏரி, கரடி சோலா நீர்வீழ்ச்சி, கோக்கர்ஸ் வாக், பிரையண்ட் பூங்கா, குறிஞ்சி ஆண்டவர் கோயில், வட்டக்கானல் நீர்வீழ்ச்சிகள் மற்றும் பல சுற்றுலா தலங்கள் உள்ளன. கொடைக்கானலில் உள்ள கோக்கர்ஸ் வாக் அதன் மூச்சடைக்கக்கூடிய சூரிய அஸ்தமனம் மற்றும் பசுமையான மலைகளின் அழகிய காட்சிகளுக்கு பெயர் பெற்றது. தமிழகத்தின் எந்த பகுதியிலிருந்தும் பயணிகள் கொடைக்கானல் ரயில் நிலையத்தை அடைந்து கொடைக்கானலுக்கு செல்ல முடியும். ராமேஸ்வரம் செகண்ட் பிளேஸ் உள்ளது. இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கு ஒரு பிரபலமான யாத்திரை தலமாகும். ஒவ்வொரு ஆண்டும் இத்தலம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்து வழிபடும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை பெறுகிறது. சென்னையிலிருந்து நகரத்தை அடைய சுற்றுலா பயணிகள் என்ஹெச் தேர்ட்டி எயிட் நெடுஞ்சாலையில் செல்வது வழக்கம். ராமேஸ்வரத்தை இந்தியாவின் நிலப்பரப்புடன் இணைக்கும் பாம்பன் பாலம் ரெண்டு புள்ளி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள தண்ணீருக்கு மேல் ஓடுவது மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த பாலங்கள் ரயில்கள் மற்றும் வாகனங்களுக்கான பயண வழியை ஆதரிக்கின்றன. இந்த பாலம் வங்காள விரிகுடாவின் சில அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. ராமாயணத்தில் கூட ராமேஸ்வரம் பொருத்தம் கண்டுள்ளது. ஸ்ரீ பஞ்சமுகி ஹனுமான் மந்திரர் அண்ட் மிதக்கும் கற்கள், ராமர் பாதம் இங்குள்ள மற்ற முக்கிய தமிழக சுற்றுலா தலங்கள் மற்றும் கலாம் இல்லம், ஏபிஜே அப்துல் கலாம் அருங்காட்சியகம், ஸ்ரீ அருள்மிகு ராமநாத சுவாமி சிவன் கோயில், சங்குமால் கடற்கரை போன்றவைகளாக மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களாக உள்ளன.
சென்னை ஃபர்ஸ்ட் பிளேஸில் உள்ளது. சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம். தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களை கொண்டிருப்பதால் பார்க்க வேண்டிய இடங்களில் சென்னை முதன்மையாக உள்ளது. சென்னையின் கடற்கரைகள் சிறப்பு வாய்ந்தவை. குறிப்பாக மெரினா கடற்கரையில் நூற்றுக்கணக்கான கடைகள் உள்ளன. அவை உள்ளூரில் கையால் செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யும் பண்டிகைகளின் இடமாக உள்ளது. இங்குள்ள தெரு உணவு கடைகளில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ரசிக்கக்கூடிய சில சுவையான உள்ளூர் உணவுகளும் உள்ளன. மேலும் அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி கோயில், திருவல்லிக்கேணி தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலகம், வள்ளுவர் கோட்டம், ஸ்ரீ அஷ்டலட்சுமி கோயில், ஆயிரம் விளக்கு, ஷியா மசூதி போன்ற கட்டிடக்கலை அழகுகளால் சென்னை அழகாக உள்ளது. சென்னை அரசு அருங்காட்சியகம், சாந்தோம் கோட்டை, செயின்ட் கோட்டை ஆகியவற்றை இங்குள்ள குறிப்பிடத்தக்க பிரபலமான இடங்களாக உள்ளன. ஜார்ஜ் மியூசியம், எலியட்ஸ் கடற்கரை, விவேகானந்தர் இல்லம் என சென்னை ஒரு சர்வதேச விமான நிலையம் மற்றும் ரயில் நிலையம் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. எனவே சுற்றுலா பயணிகளின் உலகின் எந்த மூலையிலிருந்தும் நகரத்தை அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.